சார்ஜா எமிரேட்டானது கடந்த ஒரு சில வருடங்களாக சுற்றுலாவாசிகளையும் குடியிருப்பாளர்களையும் ஈர்க்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருது. அதன் ஒரு பகுதியாக சார்ஜாவின் முதலீட்டு மற்றும் மேம்பாட்டு ஆணையம் சார்ஜாவை சாகசம், கலாச்சாரம் மற்றும் ஆடம்பரத்திற்கான மையமாக மாற்ற முயற்சிகளை தீவிரப்படுத்தி வருது. இதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் கோர்ஃபக்கானில் திறக்கப்படவிருக்கும் அல் ஜேபல் அட்வென்ச்சர்ஸ் என்ற புதிய சாகச பூங்காவில் ஜிப்லைன், ஊஞ்சல்கள், ஹைக்கிங் மற்றும் பைக்கிங் பாதைகள் இருக்கும் என்றும், இந்த பூங்கா பிராந்தியம் முழுவதிலிருந்து சாகசம் செய்யும் நபர்களை ஈர்க்கும் என்றும் சூருக்கின் தலைமை நிர்வாகி கூறியிருக்காரு. இந்த திட்டம் பல்வேறு வகையான ஈர்ப்புகள் மற்றும் ஆடம்பர விருந்தோம்பல் அனுபவங்களை உருவாக்குவதற்கான ஷூருக்கின் பரந்த பார்வையின் ஒரு பகுதியாகும். இந்த ஆணையம் Moon Retreat, Al Fadayer Retreat, Najat Al Mexar, Al Majal Waterfront, Al Qasba, Mleiha தேசிய பூங்கா மற்றும் அல் நூர் தீவு போன்ற பல பிரபலமான திட்டங்களை சார்ஜாவில் ஏற்கனவே உருவாக்கியிருக்கு. தற்போது போர்ட்போலியோவிற்குள் 5 ஹோட்டல்களை இயக்கி வரும் ஷூருக், ஆப்பிரிக்காவிற்கு வெளியே உலகின் மிகப்பெரிய சஃபாரி மற்றும் கோர்ஃபக்கனின் அழகிய மலைகளில் உள்ள தனித்துவமான சலுகைகள் உட்பட பல புதிய ஹோட்டல்களை திறப்பதன் மூலம் விரிவாக்கத்தை திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுது. மிலேஹாவில் நடைபெற்ற சார்ஜா ரமலான் மஜ்லிவில் 2025 போது பேசிய ஷூருக்கின் தலைமை நிர்வாக அதிகாரி அகமத் ஒபைத் அல் ஹசீர், ஹோட்டல் எண்ணிக்கையை விரிவுபடுத்துவதுடன் உயர்மட்ட அனுபவங்களை வழங்குவதில் ஷூருக்கின் கவனம் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூடுதலா ஷூருக் மலிஹாவை ஒரு முக்கிய கலாச்சார மற்றும் சுற்றுலா தலமாக நிறுவுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லியிருக்காரு. 2 லட்சம் ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்றை கொண்ட மிலிஹாவின் வளமான தொல்பொருள் தளங்களும் மிலிஹா தேசிய பூங்காவும் பார்வையாளர்களை ஈர்க்கும் இடமாக மாறி வருகின்றன. சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் சமூகம் இருவரையும் ஆதரிக்க புதிய கஃபேக்கள், கடைகள் மற்றும் உணவகங்கள் உருவாகி வருவதால் இப்பகுதி வேகமா வளர்ச்சியடைந்து வருது. இது வரலாறு, கலாச்சாரம் மற்றும் நவீன வசதிகளின் சரியான கலவையா அமையும்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.